கோழையாளிகளை கூட்டிக்கொண்டு வந்த அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நுழைய விடாமல் அதற்கு என்னெல்லாம் படங்கள் செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை உங்களுடைய கட்சி உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழக மக்கள் ஏற்படுத்தப்படுவார்கள் இன்றைய முழுசா பாச்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் விரைவில ஐசியில் தான் உங்களுடைய இயக்கம் அனுபவிக்கப்படும் என்பதை நம்முடைய திராவிட மாடல் அரசின் சார்பாக சுமார் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சைதாப்பேட்டையில் கட்டப்பட்டுள்ள இந்த நவீன அரசு மருத்துவமனையை உங்களுடைய முன்னிலையில் திறந்து வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த வாய்ப்பை அளித்த நான் முதலமைச்சர் என் மாசுப்பிரமணியன் அவருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நூற்றி இருபது படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை சைதாப்பேட்டை மக்களுக்கு இந்த சுற்று வட்டாரத்துக்கு வட்டாரிகளில் உள்ள அத்தனை பொதுமக்களுக்கும் மிகவும் இங்கே நம்முடைய பயன்பெறுகின்ற முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள் கல்வியும் சுகாதாரமும் தான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய இரு கண்கள் என்று பெருமையோடு குறிப்பிடுவார்கள் அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கின்ற அரசாக இதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறையில் தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சி உயரம் ஏராளம் கணக்கில் அடங்காத ஒழிப்பில் தொடங்கி வருமோன் காப்பம் திட்டம் வரைக்கும் இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய அவர்கள் செயல்படுத்தி காட்டினார்கள் அந்த திட்டங்கள் தான் நம்முடைய தமிழ்நாட்டை இன்றைக்கு குறிப்பாக சென்னை மாநகரத்தை தமிழ்நாட்டுடைய இந்தியாவுடைய மெடிக்கல் ஹப் மெடிக்கல் கேபிட்டல் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை பெருமைப்பட வைத்திருக்கின்றது தலைஞர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்களும் மருத்துவத்துறைக்கும் இன்றைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார் சில திட்டங்களை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் ரூபாய் இருநூத்தி நாற்பது மதிப்பீட்டில் கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை சொன்ன பத்தோ மாதங்களை கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் மிகுந்த பயன்பட்டு வருகிறார்கள் சென்று சேர வேண்டும் என்று இருபத்தி எட்டு அர்பன் ஹெல்த் கேர் வெல்னஸ் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தாங்க மக்களுக்கு மருத்துவ சேவைகளை செல்ல வேண்டும் என்று நம்முடைய அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை தொடங்கி வச்சாங்க கோவிட் காலத்தில் நம்முடைய அரசு மருத்துவ துறைகளை மேற்கொள்கின்ற பல்வேறு முயற்சிகளுக்கு பல்வேறு திசைகளிலிருந்து விருதுகளும் பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்றன குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்ததற்காக ஐநா சபையுடைய இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கிறது என்றால் அந்த துறையிற்கு நம்முடைய பாராட்டுகள் வாழ்த்துக்க சுகாதாரத்துறையிலும் தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல உடல் உறுப்பு தானத்தில் சிறப்பாக செயல்படுத்ததற்காக இந்தியாவிலே சிறந்த மாநிலத்திற்கான தேசிய விருது சமீபத்தில் நம்முடைய அரசிற்கு தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது அதே போல இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எனும் மகத்தான திட்டத்தில் சாலை விபத்தில் சிக்கிய நான்கு லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்களுடைய உயரை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு காத்தாட்டி இருக்கின்றது அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய நேரனை காய்ராக்கு என்ற வகையில நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார் அந்த திட்டத்தின் கூட ஆயிரத்தி இருநூத்தி ஐநூறு முகாம்கள் கேம்ப்ஸ் நடத்தப்பட்டிருக்கின்றன முதல் கட்டமாக நடத்தப்பட்ட நூத்தி எண்பத்தி ஐந்து கேம்ப்கள்ல ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் பயன்பெற்றுக்கிறாங்க முன்பு ஆசிரியர்களால் கைவிடப்பட்ட நலன் காப்போம் திட்டத்தை நம்முடைய அரசு மீண்டும் செயல்படுத்தியது கடந்த ஆண்டு மட்டும் இந்த முகாமில் கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்கன்னா இந்த துறையினுடைய சாதனை ஆகிய மருத்துவ துறை என்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் என்பதை நிரூபிக்கின்ற வகையில மீண்டும் மீண்டும் நம்முடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது நம்முடைய திராவிட அரசு அமைவது முதல் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அமன் மாசு அவர்கள் உட்பட மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அரசு நிகழ்ச்சி நான் அதிகம் அரசியல் பேச விரும்பவில்லை பேசும்போது எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டுக்களுக்கு தெளிவாக பதில் கூறினார் உங்களுக்கு தெரியும் அவர் தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றார் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார் சமீப காலமாக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நீங்களே பார்த்திருப்பீர்கள் அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது நோக்கில் என்ன பேசிக்கொண்டிருக்கும் போது அங்க வந்திருந்த ஆம்புலன்ஸ் வண்டி போயாளிகளை கூட்டி கொண்டு வந்த அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நுழைய விடாமல் அதற்கு என்னெல்லாம் படங்கள் செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் இதற்கு புது மத்தியில கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை உங்களுடைய கட்சி உங்களுடைய இயக்கமே விரைவில் நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள் விரைவில் அனுபவிக்கப்படும் என்பதை தெரிவித்து உங்களோ காப்பாற்றுகின்ற பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்று இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த மருத்துவமனையில் பணியாற்ற உள்ள மருத்துவர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் அத்தனை என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த மருத்துவமனையை பயன்படுத்தி நோயற்ற வாங்க நோய்த்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் பத்திரிக்கை நிகழ்வு முழுதாக கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த மசுதனன் என்ற ஊருக்கும் துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடப்படுகின்றேன் நன்றி வணக்கம் இன்றைய முழுசா ஆச்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்